அனைவருக்கும் வணக்கம். கடந்த வகுப்புடைய தொடர்ச்சியை இந்த வகுப்பில் காணலாம் வாங்க. ஸோ போன கிளாஸில் நம்ம போஸ்ட் மௌரியன் அப்படின்னு சொல்லி சாரி மௌரியன் ஏஜ் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். மௌரிய காலகட்டம் மூணு முக்கிய அரசர்கள் சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் பார்த்துருந்தோம்? சந்திரகுப்த மௌரியர், அவருடைய மகனான பிந்துசாரர், அதை தொடர்ந்து அவருடைய மகனான அசோகர், சாம்ராட் அசோகர். இதுக்கு பிறகு என்ன நடக்குது? அசோகருக்கு பிறகு சரிவர ஆட்சிகள் நடத்தப்படாததுனால ராஜ்யம் கைமாறுது. அதனால மௌரியர்களுக்கு பிறகு வந்தவர்கள் யாரு அப்படிங்கிறத நம்ம தொகுத்து பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்தோ கிரேக்கர்கள். அதில் இங்கே பாருங்கள். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே ப்ரீவியஸாக நான் உங்களுக்கு போன கிளாஸ்லேயே நான் வந்து ஒரு விஷயம் நடத்தியிருந்தேன். அதாவது எந்தெந்த பகுதிகளில் ஃபாரின் ரூலர்ஸ் ஆட்சி செஞ்சாங்கன்னு. அதில் முதல் இந்தோ கிரேக்கர்கள், ரெண்டாவது அதை தொடர்ந்து சாக்கர்கள், அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பகலவர்கள், அதை தொடர்ந்து நாலாவது வந்து பார்த்திங்கன்னா குஷானாஸ் அப்படின்னு நம்ம நாலாக அரசர்கள் பார்த்துருந்தோம். நாலு வெளிநாட்டு அரசர்களாக பார்த்துருந்தோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்தோ கிரேக்கர்கள். அதில் முக்கிய அரசன் யாருன்னா டெமிட்ரிஸ் அப்படிங்கிறவர். அவரை தொடர்ந்து மினாந்தர் அப்படிங்கிறவர். ரெண்டு பேரும் நமக்கு முக்கியம். சாக்கர்களை பொறுத்த வரைக்கும் நா நாகப்பான நாகாப்பானர் அப்படிங்கிறவரும், ரெண்டாவது ருத்ரதாமன் அப்படிங்கிறவரும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பகலவர்களை பொறுத்த வரைக்கும் கோண்டஃபர்னஸ் அப்படிங்கிறவர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது கதஃபீஸ் கதஃபீஸ் ஒன், கதஃபீஸ் டூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனிஷ்கர். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான அரசர்கள். இவங்களை பற்றிய சிறு குறிப்புகள் எக்ஸாமுக்கு என்ன ரிலவெண்ட்டோ அது மட்டும் பார்க்க போகிறோம். இந்தோ கிரேக்கர்கள் இந்தோ கிரேக்கர்களுடைய தலைநகரம் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா. பாக்டீரியானா it is a capital, அவங்க ஊரோட பேர் அது. ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஆப்கானிஸ்தான் பஞ்சாப் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டாவது முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தோம், மினாந்தர் பார்த்தோம். மினாந்தருக்கு மிலிந்தா அப்படின்னு அவர் கூப்பிடப்படுறாரு. மினாந்தர் வந்து is also called as Milinda. இவருடைய தலைநகரம் வந்து ஷாக்காலா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஷியால்கோட் நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் சாக்காலா அப்படின்னு அந்த காலத்தில் பேர். ஸோ எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, மிலிந்தா மிலிந்தரும் நாகசேனரும் அவருடைய உரையாடல்கள் எந்த புத்தகமாக வெளிவந்திருக்குன்னா மிலிந்தரின் வினாக்கள் அப்படின்னு வெளிவந்திருக்கு. மிலிந்த பன்ஹோ அப்படின்னு சொல்லி வெளிவந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாக்கர்கள். சாக்கர்களில் ரொம்ப முக்கியமானவர் நாகப்பானர். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானவர் யார் சொன்னோம்? ருத்ரதாமன் அப்படின்னு சொன்னோம். இந்த ருத்ரதாமன் வந்து என்ன பண்ணியிருக்காரு? சமஸ்கிருதத்தில் புகழ்பெற்ற ஜுனாகர் கல்வெட்டு முதல் முதல் ப்ரோஸில் இவரின் புகழ்மிக்க ஹுனாகர் கல்வெட்டு தூய சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டுள்ளது. இதுதான் ஃபஸ்ட்டு இன்ஸ்கிரிப்ஷன் இன் சான்ஸ்கிரிட், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இவர் சுதர்சன ஏரியை ஏரியின் உடைந்த கரையை கட்டி புதுப்பித்தார். இப்போ சுதர்சன ஏரி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி, ஜுனாகர் அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி. இந்த ஏரி வந்து சந்திரகுப்த மௌரியருடைய ஆணையின் பேரில் அங்கே கட்டப்பட்டது. அந்த ஏரியை மறுபடியும் சரி செய்து சீரமைத்தது புதுப்பித்தது யார் அப்படின்னா அதை தொடர்ந்து அந்த பகுதிகளில் ஆட்சிக்கு வந்த சுதர் சாக்கர்களை சேர்ந்த ருத்ரதாமன் அப்படிங்கிறவர் தான் புதுப்பிச்சிருக்காரு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பகலவாஸ். பகலவர்கள் குறித்த வரைக்கும் நமக்கு தெரிய வேண்டிய பாயிண்ட் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா கோண்டஃபர்னஸ் பற்றி மட்டும் தான் தெரியுது. இது நாப் நாற்பத்தி அஞ்சு சிஇ, அதாவது கிறித்து பிறந்த பின்பு இவருடைய ராஜ்யம் இருந்ததாக கருதப்படுது. இவரை பற்றி ஒரே ஒரு முக்கியமான கல்வெட்டுகள் நமக்கு இருக்குது. தஹி இ பாய் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு, அதாவது தகி இ பாய் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோண்டஃபர்னஸ் ஆட்சி காலகட்டத்தில் தான் புனித தாமஸ், சென்ட் தாமஸ் கிறித்துவ மத போதகர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஸோ இது கேட்கலாம், யாருடைய ஆட்சியின் காலகட்டத்தில் கிறித்துவ மத போதகரான சென்ட் தாமஸ் வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யாரு காலத்தில் வந்திருக்காரு? கோண்டஃபர்னஸ் அப்படிங்கிறவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் வந்திருக்காரு. அடுத்து குஷானாஸ். குஷானாஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கதஃபீஸ் பார்த்தோம், Kadphises one or Kadphises two அப்படின்னு பார்த்தோம். அவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைவ மதத்தை பின்பற்றிட்டு இருந்திருப்பாங்க. பின்னாட்களில் கனிஷ்கர் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுவார்? பௌத்த மதத்தை பின்பற்ற தொடங்குவார். ஸோ இவர் தான் இந்த ஆட்சி, இந்த குஷானா அரசில் மிக முக்கியமான அரசர் யாருன்னா கனிஷ்கர் அப்படிங்கிறவர் தான் மிக முக்கியமான அரசர். இவர் என்ன பண்ணுறாரு? அவருடைய தலைநகரம் வந்து புருஷபுரா, இல்லை மாடர்ன் டே பெஷாவர். இன்னைக்கு பெஷாவர் இருக்குல்ல பாகிஸ்தானில், அதுதான் அன்னைக்கு அவங்களுடைய தலைநகராக இருந்திருக்கு. இவர் உலக புகழ் பெற்ற பட்டுப்பாதை, அதாவது சீனாவிலிருந்து துவங்கி கனிஷ்க பேரரசு வழியாக மத்திய ஆசியா வரை செல்லும் புகழ்மிக்க பட்டு மார்க்கத்தை கனிஷ்கர் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். ரொம்ப ரொம்ப முக்கியம். Silk route was under the control of Kanishka அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அண்ட் then இவர் வந்து இவருடைய due to his efforts to propagate Buddhism he is called as a Ashoka two. புத்த சமய ம மதத்தை பரப்ப கனிஷ்கர் மேற்கொண்ட முயற்சிகளின் காரணமாக அவர் என்னென்னு அழைக்கப்பட்டார்? இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்பட்டார். அப்போ இந்த ரெண்டு தான் எக்ஸாமை கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று பட்டு ப பட்டு மார்க்கம், அதாவது புகழ்மிக்க பட்டு மார்க்கம் யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் கனிஷ்கர் யாருடைய ஆட்சி காலகட்டத்தில் கண்ட்ரோலில் இருந்துன்னு கேட்கலாம். அதுக்கு ஆன்சர் கனிஷ்கர் அப்படிங்கிறவர். அடுத்து புத்த சமயம் இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படக்கூடியது யாரு? புத்த மதத்தை பரப்பியதற்காக இரண்டாம் அசோகர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு கேட்டால் அதுவும் கனிஷ்கர் தான். பின்னாட்களில் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். மௌரிய பேர் இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஃபாரின் ரூலர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய வடமேற்கு பகுதிகளில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் தான் ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் இந்தியாவோட சென்டர், அதாவது பாட்டலிபுத்திரத்தில் ஆட்சியில் இருந்தது மௌரிய பேரரசு. அதில் கடைசி அரசன் அந்த வம்சத்தில், அசோக வம்சத்தில், அதாவது சந்திரகுப்த மௌரியாவுடைய வம்சத்தில் கடைசி அரசன் வந்து பிருகத்ரதன். அந்த பிருகத்ரதனை சுங்க சுங்க சாம்ராஜ்யத்தை சேர்ந்த சுங்கன், சுங்கா டைனஸ்டியை சேர்ந்த சுங்கா டைனஸ்டியை சேர்ந்த புஷ்யமித்ர சுங்கா பொதுவெளியில கொன்றுவார். ஸோ இது எப்படி நடக்கும்? புஷ்யமித்ர சுங்கா வந்து பிருகத்ரதனுடைய மிலிட்ரி கமாண்டர், இராணுவ தளபதியாக இருப்பார். இராணுவ தளபதியாக இருந்து பிருகத்ரதனை கொன்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி சுங்க அரசை தோற்றுவிப்பார்.
ஸோ புஷ்யமித்ர சுங்கர் காலகட்டத்தில் வாழ்ந்த மிக முக்கியமான சமஸ்கிருத மொழி இலக்கண வல்லுநர் யாருன்னா பதஞ்சலி. பாஷ்யம், மகாபாஷ்யம் அப்படிங்கிறத இவர் தான் எழுதியிருப்பார். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இவருடைய ஆட்சி காலகட்டத்தில் வாழ்ந்தவர். புஷ்யமித்ர சுங்கருடைய பையன் பேர் அக்னிமித்ர சுங்கா. இவரை பற்றி புகழ்பெற்ற ஒரு நாடகம் வந்து பின்னாட்களில் காளிதாசரால் எழுதப்பட்டிருக்கும். அந்த நாடகத்துடைய பேர் மாளவிகா அக்னிமித்ரம். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதைத் தொடர்ந்து கன்வா டைனஸ்டி வருது. கன்வா பொறுத்த வரைக்கும் வாசுதேவ கன்வா, பூமி பூமி மித்ரா, நாராயண், அப்புறம் சுஷர்மன் அப்படின்னு நாலு பேர் இருந்தாங்க. இந்த பேர்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜஸ்ட் கன்வ வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு வேணா கேட்கலாம். வாசுதேவ கன்வான்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தக்காணத்தில் ஆட்சியில் இருந்த சாதவாகனர்கள். இதெல்லாம் நம்ம வந்து மௌரியர்களுக்கு பிற்பட்ட காலத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சாதவாகனர்கள் இந்தியாவுடைய தக்கான பகுதிகளில் ஆட்சியில் இருந்தாங்க. யாரெல்லாம் பார்ப்போம். The founder of Satavahana, Satavahana வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷிமுகா. சாதவாகன வம்சத்தை தோற்றுவித்தவர் ஷிமுகர் அப்படிங்கிறவர் தோற்றுவித்திருக்காரு. இதை தொடர்ந்து இந்த சாம்ராஜ்யத்தோட மிக தலை சிறந்த அரசனாக கருதப்படப்படுது யாருன்னா கௌதமி புத்திர சதகரணி அப்படிங்கிறவர் தான் இந்த சாம்ராஜ்யத்துடைய மிக சிறந்த அரசராக கருதப்படுறாரு. இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்னன்னா ஏக பிராமணன் அப்படின்னு, ஒற்றை பிராமணன். ஏன் ஏக பிராமணா அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவர் இவருக்கு எதிராக இருந்த எல்லா சத்திரியர்களையும் வீழ்த்தி பரசுராமர் மதி, புராண கதைகளில் பரசுராமர் எப்படி வெற்றி அடைஞ்சாரோ அதே மாதிரி இவரும் வெற்றி அடைஞ்சனால இவரை ஏக பிராமணா அப்படின்னு எல்லாரும் அழைக்கிறாங்க. இவரை குறித்த சாதனைகள், இவர் குறித்த சாதனைகள்லாம் நம்மளால எங்க காணப்படாது அப்படின்னா இருவேறு கல்வெட்டுகள்ல இவர் குறித்த சாதனைகள் நமக்கு காணப்படுது. ஒன்று நாசிக் கல்வெட்டு, இன்னொன்று நானாகேட் கல்வெட்டு. இந்த ரெண்டு இடத்துலையும் நம்மளால இவருடைய சாதனைகள் குறித்து காண முடியுது. அடுத்து இந்த வரிசையில சாதவாகன வம்சையில வம்சத்துல அடுத்த வரிசையில யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசிஷ்டபுத்திர புலாமயி அப்படிங்கிறவர் வராரு. இவருடைய காலகட்டத்துல தான் கப்பல் சின்னம் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து சாதவாகன வம்சத்தின் பதினேழாவது அரசனுடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாலா. இவர் வந்து பிராகிருத மொழியிலான ஒரு எழுநூறு பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த பாடல்கள் பேர் நம்ம என்ன சொல்லுவோம்னா கதசப்த அப்படிம்போம், இல்லை சத்தசாய் அப்படிம்பாங்க. இது எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்குன்னா பிராகிருத மொழியில. யார் எழுதியிருக்கா அப்படின்னா ஹாலா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. கதசப்த அப்படிங்கிறது அதனுடைய பெயர். ஸோ சாதவாகன வம்சத்துல கடைசி சிறந்த அரசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யக்ஞஸ்ரீ சதகரணி அப்படிங்கிறவர். இதை தொடர்ந்து சாதவாகன வம்சத்தின் கடைசி அரசனாக இருந்தது யாருன்னா நான்காம் புலாமயி. ஸோ எக்ஸாமில் கேட்டால் அந்த மாதிரி தான் ஏதாவது கேட்பாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு பெரும்பாலும் கேள்வி வரு வர்றதா இருந்தால் கௌதமி புத்திர சதகரணி குறித்து தான் வரும். அடுத்து இந்தியாவுடைய கிழக்கு பகுதி. இந்தியாவுடைய கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம கிடச்சிருக்கு இன்ஸ்கிரிப்ஷன். அது என்னன்னா ஹத்திகும்பா இன்ஸ்கிரிப்ஷன். இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கலாம். It is in Orissa. ஒரிசால இருக்குப்பா, ரொம்ப ரொம்ப முக்கியம். கார்வேலன், கலிங்கத்து கார்வேலன், அரசன் கார்வேலன் குறித்த கல்வெட்டுகள் அங்கே காணப்படுது.
சங்க காலம் சேர சோழ பாண்டியர்களால் ஆட்சி செய்யப்பட்ட காலம் அது. இதில் நம்ம முக்கியமான விஷயத்தை டக் டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மூவேந்தர்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது சேரர், அப்புறம் சோழர், அப்புறம் பாண்டியர். அவங்களுடைய தலைநகரம் பாருங்கள். சேரர்களுடைய தலைநகரம் வாஞ்சி அல்லது கரூர், சோழர்களுக்கு உறையூர் அல்லது புகார், பாண்டியர்களுக்கு மதுரை. சின்னம் வந்து பார்த்திங்கன்னா சேரர்களுக்கு வில்லு மற்றும் அம்பு, சோழர்களுக்கு புலி, பாண்டியர்களுக்கு இரண்டு மீன்கள். துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் முசிறி அல்லது தொண்டி, சோழர்களுக்கு புகார், சேரர்களுக்கு சாரி பாண்டியர்களுக்கு கொற்கை. மாலை பொறுத்த வரைக்கும் சேரர்களுக்கு பனம்பூ, சோழர்களுக்கு அத்திப்பூ, பாண்டியர்களுக்கு வேப்பம்பூ. முக்கியமான அரசர்கள் சங்க காலகட்டத்தில் முக்கியமான அரசர்களாக சேர சோழ பாண்டியர்கள் காலகட்டத்தில் பார்க்கப்பட்டது யாரெல்லாம் அப்படின்னா, சேரர்களை பொறுத்த வரைக்கும் உதியன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டவன், சேரல் இரும்போரை அப்படின்னு நாலு முக்கியமான அரசர்கள் இருக்காங்க சேர வம்சத்தில். இதே சோழ வம்சத்தில் பார்த்தீங்கன்னா இளஞ்சேட் சென்னி, கரிகால வளவன், கோஞ்செங்கானான், கிள்ளி வளவன், பெருநார் கிள்ளி, பெருநர் கிள்ளி அப்படின்னு மொத்தம் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க. இவங்க வந்து சோழ வம்சத்தில் முக்கியமான பேரரசர்களாக இருந்திருக்காங்க அந்த டைமில் சங்க காலத்தில். பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன் அப்படிங்கிற நான்கு முக்கியமான அரசர்கள் சங்க காலகட்டத்தில் பாண்டியர்கள் பொறுத்து நமக்கு முக்கியம். ஸோ இதில் ஏதாவது ஒரு பேரை கொடுத்துட்டு இது எந்த அரசன் கேட்கலாம். சோழ அரசனா, சேர அரசனா அல்லது பாண்டிய அரசனா நம்ம கேட்க முடியும். உதாரணத்துக்கு நெடியோன் அப்படின்னு கொடுத்துட்டு நெடியோன் அப்படிங்கிறவன் சோழ அரசனா, சேர அரசனா அல்லது பாண்டிய அரசனா நம்ம கேட்பாங்க. இந்த அரசுகள் குறித்து இந்த வம் இந்த அரசத்தை சேர சோழ பாண்டியர்கள் குறித்த முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, சேரர்கள் பொறுத்த வரைக்கும் ஓல்டஸ்ட் டைனஸ்டி, ரொம்ப பழமையான ஒரு வம்சம் அது. சோழர்கள் பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்ட் டைனஸ்டி, லார்ஜஸ்ட் டைனஸ்டினா அதிக பரப்பளவு ஆட்சி செய்த ஒரு சாம்ராஜ்யம், ஒரு இனம் அது. பாண்டியர்கள் பொறுத்த வரைக்கும் லாங்கஸ்ட் டைனஸ்டி, ரொம்ப வருஷங்கள் நீண்ட நெடுங்காலமாக ஆட்சியிலேயே இருந்த ஒரு சாம்ராஜ்யம். இன்ஸ்கிரிப்ஷன், இதுதாங்க எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறாங்க. இவங்களை குறித்த கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் என்ன அப்படிங்கிறது அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சேரர்கள் பொறுத்த வரைக்கும் ப பத்திட்டு ப பதிற்று பத்து, புகழூர் இன்ஸ்கிரிப்ஷன், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சேரர்கள் பொறுத்த வரைக்கும் பதிற்று பத்தும் புகழூர் இன்ஸ்கிரிப்ஷன், புகழூர் கல்வெட்டும் ரொம்ப முக்கிய பெறுது. சோழர்கள் பொறுத்த வரைக்கும் பட்டினம்பாலை, பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் மதுரை காஞ்சி, வேள்விக்குடி செப்பேடுகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அடுத்து இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். என்னென்னா ஐந்திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. மலை மலை சார்ந்த இடமும், காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைனா வறண்ட நிலத்தை குறிக்குது. தொழில் வேட்டையாடுதல், தேன் சேகரித்தல் மலைப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு, முல்லை பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ஆணிரை மேய்த்தல், மருத பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வேளாண்மை அதாவது விவசாயம், நெய்தல் பகுதிகளில் இருக்கிறவங்க உப்பு சேகரித்தல், உப்பு உற்பத்தி மற்றும் மீன் பிடித்தல், பாலை பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு வீரச் செயல்கள் அல்லது ராபரின்னு சொல்லுவாங்க. மக்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறவர் குரத்தியர், ஆயர் ஆய்ச்சியர், உழவன் உளத்தியர், பரத்தவர் நுளந்தியர், மறவர் மரத்தியர் அப்படின்னு. கடவுள் பொறுத்த வரைக்கும் முருகன், மாயோன் அல்லது திருமால், இந்திரன், வருணன், கொற்றவை, அதெல்லாம் இவங்களுடைய கடவுளாக இருந்திருக்கு. இது வந்து வெரி பேசிக், நமக்கு வந்து ஆரம்ப பள்ளி பாடங்கள்லேயே நம்ம படிச்சிருப்போம். அதனால நான் ஜஸ்ட் இதை ஸ்பீடாக போயிட்டேன். ஸோ சங்க காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரத்தை வந்து எழுதியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர், வளையாபதி அண்ட் குண்டலகேசி யார் எழுதுனாங்க நமக்கு தெரியல, it is anonymous. And பதினெண் மேற்கணக்கு, பதினெண் கீழ்கணக்குன்னு இருக்குது. பதினெண் மேற்கணக்குன்னா பதினெட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்குன்னா பதினெட்டு நூல்கள். பதினெண் மேற்கணக்கை பொறுத்த வரைக்கும் குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலிந்தொகை, பரிப்பாடல், பு புறநானூறு, பதிற்று பத்து, எட்டு தொகையாக கருதப்படுது. அதே மாதிரி பதினெண் மேற்கணக்கில் பத்து பாட்டாக திருமுருகாற்றுப்படை, புறநூறாற்றுப்படை, சிறுபரணாற்றுப்படை, பெரும்பரணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினம்பாலை, மலைப்பேர் மலைப்பாடுகாடாம் அப்படிங்கிற மொத்தம் இதில் பத்து பாட்டு எட்டு தொகை சேர்த்து பதினெண் மேற்கணக்கு இருக்குது. பதினெண் கீழ்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், திருக்குறள் போன்ற நூல்கள்லாம் இருக்கும். அப்போது சங்க காலம் அப்படிங்கிறது எதுக்கு ரொம்ப புகழ்பெற்ற காலம் அப்படின்னா இலக்கியங்களுக்கு ரொம்ப புகழ்பெற்ற காலம். அப்புறம் நம்ம பார்க்க போகிற அரசு வந்து பார்த்திங்கன்னா குப்த பேரரசு. குப்த பேரரசு வட இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாச்சு. முதல் உருவானது மௌரியர்கள். மௌரிய வீழ்ச்சிக்கு பிறகு நிறைய பிராந்திய அரசுகள் பார்த்தோம். அப்போ அதை தொடர்ந்து மறுபடியும் இந்த பிராந்திய அரசுகள்லாம் சில நூற்றாண்டுகள் கழித்து அதுலேருந்து ஒரு புது டைனாஸ்டி எமர்ஜ் ஆகுது. That is known as Guptan dynasty. அதில் முக்கியமான ஆறு அரசர்கள் பேரரசர்களாக கருதப்படக்கூடிய ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர் மற்றும் ஸ்கந்தகுப்தர் குறித்து பார்க்க போகிறோம். முதலாம் சந்திர ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவர் தான் ஃபவுண்டர். அவர் ஃபவுண்டராக இருந்தாலும் ரியல் ஃபவுண்டர், உண்மையான நிறுவனராக கருதப்படக்கூடியது யார் அப்படின்னா ரியல் ஃபவுண்டராக கருதப்படக்கூடியது முதலாம் சந்திரகுப்தர் தான். இவர் குப்தா எராவை, அதாவது he started a new calendar, ஒரு புதிய கேலண்டரை தோற்றுவிக்கிறாரு முந்நூற்றி இருபது சிஇயில். ஸோ புதிய சாக்க வம்சத்தை தோற்றுவித்தார். ஒரு புது கேலண்டர், திருவள்ளுவர் கேலண்டர் நம்ம இருக்குது, தமிழ் கேலண்டர், அரபிக் கேலண்டர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு புதிய கேலண்டரை தோற்றுவிக்கிறார். He released a coin with Queen Kumaradevi in it. Kumaradevi, அரசி குமாரதேவியுடைய உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டிருக்கிறாரு. இவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவர் அவருடைய பையனான சமுத்திரகுப்தர். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பகுதிகள் எல்லாத்தையுமே ஒரு காலகட்டத்தில் கேப்சர் ஆயிருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி பகுதிகளில் இருக்கக்கூடிய நைன் நாகா டெரிட்டரிஸ், நாக அரசர்கள் ஒன்பது பேர் வீழ்த்தப்படுவாங்க. பழங்குடியின பகுதிகள் வீழ்த்தப்படும். தென்னிந்தியா மீது போர் தொடுத்து வந்து பன்னெண்டு தென்னிந்திய அரசர்களை வீழ்த்தியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு தென்னிந்திய அரசர் காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த பல்லவ மன்னனான விஷ்ணுகோபனும் ஒருவன். இது நமக்கு எக்ஸாம்ல நிறைய நிறைய தடவை கேட்குறாங்க. இந்த மாதிரி அவர் தோல்வியே காணாததுனால இந்தியா ஃபுல்லாக வெற்றி அடைஞ்சனால இவரை என்னென்னு நினைக்கிறாங்க, இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். இவரை பற்றிய சாதனைகள், போர் வெற்றிகள்லாம் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்குன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை செதுக்கியவர், எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய அவைப்புலவரான ஹரிசேனர். இது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்தர் சிறந்த வீணை வாசிப்பாளரும் கூட, அதனால அவருக்கு இன்னொரு பெயரும் இருந்தது, கவிராஜர் அப்படிங்கிற பெயரும் இருந்தது.
ஸோ சமுத்திரகுப்தரை தொடர்ந்து அடுத்து முக்கியமான ஆட்சியாளர் யாருன்னா அவருடைய வாரிசான இரண்டாம் சந்திரகுப்தர். இவரை குறித்த சாதனைகள்னா நம்மளால மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டுல பார்க்க முடியும். முதலாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டு மெஹ்ருலியில இருக்குது. இரண்டாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டும் மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டுல காணப்படுது. இவருடைய அவையில நவரத்ன அமைச்சரவை வச்சிருந்தாரு. காளிதாசர், அமரசிம்மர், வராகமிகிரர், காக்கா பானகர், இந்த மாதிரி மொத்தம் ஒரு ஒன்பது பேர் இருந்திருப்பாங்க. அவங்க என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். He defeated Sakas, சாக்கர்களை வீழ்த்தி சாகரி அப்படிங்கிற பட்டத்தை பெற்றுக்கொண்டார். இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விக்ரமாதித்தன். அப்ப சாகரி அப்படிங்கிற ஒரு பட்டம், விக்ரமாதித்தன் அப்படிங்கிற ஒரு பட்டம். அப்புறம் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இவர் தான். ஸோ குப்த பேரரசுகளில் பொதுவாக அது தங்க நாணயத்துக்கு தான் ரொம்ப ஃபேமஸான அரசாங்கம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருக்கிறார். ஃபாஹியான் அப்படிங்கிற சீன பயணி இவருடைய அவைக்கு வந்திருக்காக குறி குறிப்பிடப்படுது. அடுத்து இவரை தொடர்ந்து குமாரகுப்தர் ஆட்சிக்கு வந்தார். குமாரகுப்தர் உலக புகழ் பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் அவர்தான். இவரை தொடர்ந்து அடுத்த ஆட்சிக்கு வந்தவர் அந்த ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தரை பொறுத்த வரைக்கும் சுதர்சன ஏரியை மறுபடியும் சீரமைத்தார். அப்போ நான் வகுப்போடைய ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், சுதர்சன ஏரி வந்து பொறுத்த வரைக்கும் எப்படி சந்திரகுப்த மௌரியரால் கட்ட அமைக்கப்பட்ட சொல்லப்பட்டது, ருத்ரதாமன் அப்படிங்கிற சாக்க அரசனால் சீரமைக்கப்பட்டது. மீண்டும் யாரால் சீரமைக்கப்படுது? ஸ்கந்தகுப்தரால் சீரமைக்கப்படுது. நவரத்ன அமைச்சரவை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் யாரெல்லாம் இருக்காங்க பாருங்க. காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்மர், தன்வந்திரி, காகா பானகர், சங்கு, வராகமிகிரர், வரூச்சி, விட்டல் பட்டர் அப்படின்னு ஒன்பது பேர் இருக்காங்க. அப்போ ஒன்பது பேர் கொண்ட நவரத்ன அமைச்சரவை இருக்கு. காளிதாசர் பொறுத்த வரைக்கும் சான்ஸ்கிரிட் போயட், சமஸ்கிருத புலவர். ஹரிசேனரும் சமஸ்கிருத புலவர். ஹரிசேனர் சமுத்திரகுப்தருடைய அவையிலையும் அவை புலவராக இருந்திருக்கிறாரு. விக்ரமாதித்தன் அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையிலையும் அவை புலவராக சான்ஸ்கிரிட் போயட், சமஸ்கிருத புலவராக செயல்பட்டிருக்காரு. அமரசிம்மர் லெக்சிகோகிராஃபர் அப்படின்னா அகராதியல் ஆசிரி ஆசிரியர். இப்போ நம்ம டிக்ஷனரி பார்க்குறோம், ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பார்க்குறோம். அதில் we have a collection of words, ஒரு வார்த்தைக்கான வேர்ட்ஸ் கலெக்ஷன் இருக்குல்ல, அதே மாதிரி he also made a collection of words in Sanskrit known as Amarasimmar, Amarakosham அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து தன்வந்திரி, தன்வந்திரி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர், ஃபிசிஷியன். காகா பானகர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர், அஸ்ட்ராலஜர்னா ஜோதிடர். சங்கு அப்படின்னா ஆர்கிடெக்ட், கட்டடக்கலை நிபுணர். வராகமிகிரர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரானமர், அஸ்ட்ரானமர்னா வானவியல் அறிஞர். வரூச்சி அப்படிங்கிறவர் இல்லை வராச்சி அப்படிங்கிறவர் கிரமாரியன் அண்ட் சான்ஸ்கிரிட் பொயட், இலக்கியவாதி, இலக்கணம் தொகுத்தவர். அதுக்கப்புறம் சமஸ்கிருத புல புலவர். அதுக்கப்புறம் விட்டல் பட்டர் அப்படிங்கிறவர் மாய வித்தைக்காரர், மெஜிஷியன், மாய வித்தைக்காரர். ஸோ இந்த ஒன்பது பேரும் அவருடைய அவையை அலங்கரிச்சிருக்கிறாங்க.
ஸோ நம்ம வந்து குப்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய பொற்காலம்னு நம்ம குறிப்பிடுறோம். ஏன்னா லிட்ரேச்சர், ஆர்ட், அதாவது கலை, இலக்கியம், அறிவியல், கல்வி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சர், கட்டிடக்கலை, இது எல்லாத்துலேயுமே தலை சிறந்து விளங்கிய காலகட்டம் அது இந்தியா. குறிப்பாக இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காளிதாசர் எழுதிய நாடகங்கள் மூன்று முக்கிய நாடகங்கள் இருக்குது. மாளவிகா அக்னிமித்ரம், இந்த வகுப்புடைய தொடக்கத்திலே பார்த்தோம். மாளவிகா அக்னிமித்ரம் சுங்க அரசருடைய வரலாறு, சாகுந்தலம் வந்து பார்த்திங்கன்னா நாடகம், அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா விக்ரம ஊர்வசியம். இந்த நா- மூணுமே முக்கியமான நாடகங்களாக கருதப்படுது. காளிதாசர் எழுதிய காப்பியங்கள் இரண்டு, ரகுவம்சம் ராமருடைய வரலாறு, குமாரவம்சம் முருகருடைய வரலாறு. அடுத்து காளிதாசர் எழுதிய பாடல்கள் மேகதூதம், ரித்து சம்ஹாரம் ரெண்டு பாடல் எழுதியிருக்காரு. ஒன்று மேகங்களை குறித்து தூது அனுப்புவது மாதிரி, இன்னொன்று ஆறு பருவநிலங்க பருவநில கால மாற்றத்தை குறித்து அவர் குறிப்பிட்ட பாடல். பல்வேறு படைப்புகள் கொடுத்தனால காளிதாசர் வந்து இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படுகிறார். இது போக நிறைய முக்கியமான புத்தகங்கள்லாம் இருக்குது. அதில் நம்ம வந்து இம்பார்ட்டண்டாக இருக்கிறதெல்லாம் மட்டும் நம்ம பார்க்கலாம். பாரவி எழுதிய கிருதார்ஜுனியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அமரசிம்மர் எழுதிய அமரகோஷம், சூத்ரகர் எழுதிய மிருச்சகடிகம், விசாகதட்டர் எழுதிய முத்ர ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறாங்க. தண்டின் எழுதிய காவிய தர்சனம், தசகுமார சரிதம், சுபந்து எழுதிய வாசவ தத்தம், விஷ்ணு சர்மா எழுதிய பஞ்சதந்திர கதைகள். இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் வந்த குப்த காலகட்டத்தில் வந்த இலக்கியங்கள். ஸோ ஆரியபட்டர், வகாமி வராகமிகிரர், பிரம்மகுப்தர் இவங்க மூணு பேரும் மேக்ஸ், அஸ்ட்ரானமிக்கெலாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக ஆரியபட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சித்தாந்தம், ஆரியபாட்டியம் அப்படின்னு சூரிய சித்தாந்தம், ஆரியபாட்டியம்னு இருவேறு புத்தகங்கள் எழுதியிருப்பார். ஆரியபாட்டியம் மேக்ஸ் வச்சோம், சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிறது எப்படி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம்லாம் நடக்குது, பூமியை வந்து எப்படி சுற்றி வருதுங்கிற, பூமி எப்படி சூரியனை சுற்றி வருதுங்க குறித்த கணக்குகள்லாம் எழுதியிருப்பார். வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். பஞ்ச சித்தாந்திகம், பிருகத் ஜாத்தகம் அப்படிங்கிற புத்தகங்களும் எழுதியிருக்காரு. பிரம்மகுப்தா அப்படிங்கிறவர் பிரம்ம பிரம்மஸ்புத சித்தாந்தா அப்படிங்கிறதும் கண்டகாத்தியாயகா அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருப்பார். மருத்துவ மும்மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா யார் பொதுவாக யாரை சொல்லுவாங்கன்னா சரக்கர், சுஷ்ருதர், வாகபட்டர்னு மூணு சொல்லுவாங்க. பண்டை இந்தியாவின் மருத்துவ மும்மணிகள் அப்படின்னு. அதில் மூன்றாவது மும்மணியான மூன்றாவது நபரான வாகபட்டர் குப்த காலகட்டத்தை சேர்ந்தவர். இவருக்கு முற்பட்டு இருந்தவங்க ரெண்டு பேர், சரக்கரும் சுஷ்ருதர் அப்படிங்கிறவரும் ரொம்ப முன் முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய வாகபட்டர் எழுதிய புத்தகம் என்ன எழுதியிருக்காருன்னா அஷ்டாங்கிக சங்கிரகம் அப்படின்னு எழுதியிருக்காரு. மருத்துவத்தின் எட்டு பிரிவுகள்னு குறிப்பிட்டிருக்காரு. நவநீதகம், பாலகாப்பியா ரெண்டு இருக்கு. நவநீதகம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு மருத்துவ நூல், நோய்களுக்கான மருந்துகள், மருந்து தயாரிக்கக்கூடிய முறையை குறிப்பிடக்கூடியது. பாலகாப்பியர் எழுதிய ஹஸ்தாயுர்வேதம் அப்படிங்கிறது விலங்குகளுக்கான மருத்துவ நூலாக கருதப்படுது.
So Sushruta is a father of surgery. இந்தியாவோட அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் சுஷ்ருத்தர். ஆரியபட்டர் நம்ம பார்த்தோம், he invented zero. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குப்த பேரரசுக்கு பிற்கட்டத்தில் யார் இருந்தாங்கன்னு. அதில் நம்ம ஃபவுண்டர் ஆஃப் புஷ்யபுதி டைனாஸ்டி, புஷ்யபுதி சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யாருன்னா புஷ்யபுதி பிரபாகர வர்தனர். அப்போ அவருடைய பெயர்லேயே இந்த சாம்ராஜ்யத்துக்கு புஷ்யபுதின்னு வச்சுட்டாங்க. தானேஸ்வர் அதான் அவங்களுடைய கேபிட்டலாக இருந்தது. ஹர்ஷா அதில் மிக முக்கியமான அரசராக இருந்தார். ஹர்ஷர் என்ன பண்ணுறாருன்னா தென்னிந்தியா மீது போர் தொடுத்து வராரு. அதாவது இங்கிருந்து தென்னிந்தியா மீது போர் தொடுத்து வராரு. இவர் போர் தொடுத்து வரும்போது நர்மதா நதிக்கரையில் இவர் நிறுத்தப்படுறாரு. யாராலனா சாளுக்கிய அரசன் வாதாபி சாளுக்கியா அப்படின்னு சொல்லுவோம், இல்லாட்டி சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி அப்படின்னு சொல்லுவோம். சாளுக்கிய அரசனான இரண்டாம் புலிகேசியால் தடுத்து நிப்பாட்டப்படுறாரு நர்மதா நதிக்கரையில். இவங்க ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது. அந்த போரில் ஹர்ஷவர்தனர் வீழ்த்தப்படுறாரு. ரைட். ஹர்ஷவர்தனர் எழுதிய ரெண்டு புத்தகங்கள் என்னெல்லாம் பாருங்க. ஒன்று ஹர்ஷச்சரிதா, சாரி ஹர்ஷவர்தனருடைய அவைப்புலவரான பாணபட்டர் எழுதிய ரெண்டு புத்தகங்கள் இருக்கு. ஒன்று ஹர்ஷச்சரிதா, இன்னொரு காதம்பரி அப்படின்னு. ஹர்ஷரே மூணு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. என்னெல்லாம்? பிரியதர்ஷிகா, நாகநந்தா, ரத்னாவளி அப்படின்னு மொத்தம் மூணு புக் எழுதியிருக்காரு. ஹுவான் சுவாங் ரொம்ப ரொம்ப முக்கியம், இது எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஹுவான் சுவாங் அப்படிங்கிற சீன பயணி எங்கே வந்திருக்காரு? He's known as prince of pilgrims அப்படிம்பாங்க. பிரின்ஸ் ஆஃப் பில்கிரிம்ஸ்னா புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படக்கூடிய யுவான் சுவாங் வந்து இவருடைய அவைக்கு வந்திருக்கிறாரு. சியூகி அப்படிங்கிற ஒரு அவருடைய பயண குறிப்பு நமக்கு கிடைக்குது. கனோஜில் ஒரு சமய மாநாட்டையும் சமய பேரவையும் பிரயாகராஜில் ஒரு கான்ஃபரன்ஸையும் நன்கொடைக்கான மாநாட்டையும் நடத்தியிருக்கிறாரு. அப்புறம் சாளுக்கியாஸ் ஆஃப் பதாமி, வாதாபி சாளுக்கியர்கள் இந்தியாவோட தக்கான பகுதிகளில் இருந்தாங்க. இதனுடைய real founder Pulakeshi one, actual founder Jayasimha, important ruler முக்கிய அரசர் யாருன்னா இரண்டாம் புலிகேசி. இவரை குறித்த கல்வெட்டுகள் நம்மளால ஐஹோலில் பார்க்க முடியுது. அதை எழுதியவர் யாருன்னா ரவிகீர்த்தி அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. இவர் மகேந்திரவர்ம பல்லவனை, பல்லவ அரசனான முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனை வீழ்த்தி இருக்கிறாரு. அஜந்தா குகை குகை ஓவியங்களுக்கு மேலும் அழகூட்டி இருக்கிறாரு. இவரை மகேந்திரவர்ம பல்லவனை கொன்ன காரணத்துக்காக மகேந்திரவர்ம பல்லவனுடைய பையனான நரசிம்மவர்ம பல்லவன் இரண்டாம் புலிகேசியை வீழ்த்தி வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போது பல்லவ அரசர். பல்லவர்கள் பொறுத்த வரைக்கும் ஃபவுண்டர் வந்து சிம்ம விஷ்ணு அப்படின்னு சொல்லி க கருதப்படுது. இல்லாட்டி அவனி சிம்மர்னு அவரை குறிப்பிடுவாங்க. முக்கிய அரசராக நம்ம மகேந்திரவர்ம பல்லவனை குறிப்பிடலாம். அவர் எழுதிய புகழ்பெற்ற ஒரு புத்தகம் இருக்கு, மட்ட விலாச பிரகாசனா அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத புத்தகம். இதுல பௌத்த மதத்தையும் சமண மதத்தையும் இழிவுபடுத்தி அவர் எழுதியிருப்பார். குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அந்த புத்தகத்துடைய பெயர் என்னன்னா, பொருள் என்னன்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி, மட்ட விலாச பிரகாசனா அப்படின்னு. பாறை குடைவரை கோயில்களுக்கு தென்னிந்தியாவில தோற்றுவித்ததே இவர் தான். பாறை குடைவரை கோயில்களை தென்னிந்தியாவில் தோற்றுவித்தது இவர் தான். இவருடைய பையன் யாருன்னா நரசிம்மவர்ம பல்லவன். இவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, மாமல்லன். இவருடைய பேர்ல தான் இன்னைக்கு மகாபலிபுரம் இருக்கு. மாமல்லபுரம் அப்படிங்கிறது நரசிம்மவர்ம பல்லவனுடைய பேர்ல தான் காணப்படுது. He introduced monolithic rathas, ஒற்றைக்கல் ரதங்களை அறிமுகப்படுத்தியது. கோவில் பாணிகளில் ஒற்றைக்கல் ரதங்களை முத முத அறி அறிமுகப்படுத்தியது யாருன்னா நரசிம்மவர்ம பல்லவன் தான். இவருடைய அப்பா பாறை குடைவரை கோயில்களை அறிமுகப்படுத்துறாரு தென்னிந்தியாவில். நரசிம்மவர்ம பல்லவன் ஒற்றைக்கல் ரதங்களை அறிமுகப்படுத்துறாரு. நீங்கள் மகாபலிபுரம் போனீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும், ரெண்டுமே பார்க்கலாம். பாறை குடைவரை கோயில்களும் பார்க்க முடியும், ஒற்றைக்கல் ரதங்கள் பஞ்சரதங்கள் நம்ம போய் பார்க்கலாம். பஞ்சபாண்ட ரதங்கள்னு இருக்கு, நீங்கள் பார்க்க முடியும். இதை தொடர்ந்து அடுத்த ஆட்சிக்கு வந்தது யாருன்னா ராஜசிம்மன். அடுத்து முக்கியமான அரசனாக கருதப்படுறான். இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, இரண்டாம் நரசிம்மவர்மன். இவன் தான் தென்னிந்தியாவில் முத முத கட்டுமான கோயில்களை நிறுவியதே இவர் தான். அதாவது முதல் கட்டுமான கோயிலாக கருதப்படுறது எது அப்படின்னா மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஷோர் டெம்பிள், அதாவது கடற்கரை கோயில்கள் தான் முதல் கட்டுமான கோயிலாக கருதப்படுது. இதை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் நிறைய கோயில்கள், கைலாசநாதர் கோயில், அந்த மாதிரி பல்வேறு கோயில்கள் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ தான் தென்னிந்தியாவில் தக்காணத்துலையும் தென்னிந்தியாவிலையும் வளர்ச்சி பெற ஆரம்பிக்குது கோயில் கட்டுமானங்கள். லாஸ்ட் ரூலர், கடைசி அரசன் யார் அப்படின்னா பல்லவ வம்சத்தில் அபராஜித பல்லவன் அப்படிங்கிறது. அப்புறம் சோழர்கள் ஆட்சிக்கு வந்துடுறாங்க. சோழர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்லவர்கள் சோழர்களுடைய நண்பர்களாக சிற்றரசர்களாக செஞ்ச செயலாற்றிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்ன, வட இந்தியாவில் இதுக்கப்புறம் என்ன நடந்தது, என்ன மாற்றம், ஹர்ஷவர்தனருக்கு அப்புறம் வட இந்தியாவில் நடந்த மாற்றம் என்னன்னா ராஜபுத்திர அரசர்கள் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காணத்தில் வா வாதாபி சாளுக்கியர்களை தொடர்ந்து ராஷ்டிரகூடர்களும், அவங்கள தொடர்ந்து கல்யாணி சாளுக்கியர்களும், அவங்கள தொடர்ந்து சா வேங்கி சாளுக்கியர்களும் இருப்பாங்க. இந்த வேங்கி சாளுக்கியர்கள் யாருடைய சரிபாதி சொத்தை பிரிச்சுட்டு போயிருப்பாங்கன்னா வாதாபி சாளுக்கியர்களோட சொத்தை பிரிச்சுட்டு போயிருப்பாங்க. தென்னிந்தியாவில் பல்லவர்கள் இருந்தாங்க, அதை தொடர்ந்து சோழர்கள் வந்தாங்கன்னு பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ராஷ்டிரகூடர்கள். ராஷ்டிரகூடர்களுடைய ஃபவுண்டர் யார் அப்படின்னா தண்டி துர்கா அப்படிங்கிறவர். முக்கியமான அரசர் முதலாம் கிருஷ்ணர். இவர் தான் உலக புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயிலை கட்டியிருக்காரு எல்லோரால. உலக புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயில் எங்கே இருக்குது? எல்லோரால இருக்குது. அஜ அஜந்தா எல்லோரா நம்ம பார்ப்போம், அவுரங்காபாத்தில் அங்கே இருக்குது. இதில் தனிச்சிறப்பு என்னன்னா இந்த கோயில் வந்து it is built in single rock, ஒரே கல்லில் கட்டப்பட்ட மாபெரும் கட்டிட கோயில் இதுதான். இதைத் தொடர்ந்து முக்கியமான அரசராக நம்ம கருதப்படுறது யாருன்னா அமோகவர்ஷர். அறுபத்தி நாலு ஆண்டுகள், தோராயமாக அறுபத்தி நாலு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, கவிராஜ மார்கா. கன்னடத்தில் எழுதப்பட்ட முதல் புத்தகமே இதுதான், கவிராஜ மார்க்கம் அப்படின்னு கன்னட மொழியில வந்திருக்கு. இவங்க காலகட்டத்தில் நிறைய இலக்கியவாதிகளுக்கு, கன்னட இலக்கியவாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பொன்னா, பம்பா, ரன்னா அப்படிங்கிற மூன்று இலக்கிய மேதைகள் இருந்திருக்கிறாங்க. கன்னடா இலக்கியத்தின் மூன்று இலக்கிய மேதைகளாக இவங்க கருதப்படுறாங்க. ஸோ இதோட நம்ம வந்து என்ன முடிச்சிருக்கோம்னா ஏன்ஷியன்ட் இந்தியாவில் முக்கியமான தலைப்புகள் எல்லாமே ரிவைஸ் பண்ணி முடிச்சிட்டோம். வர இருக்கக்கூடிய வகுப்புகளில் இடைக்கால இந்தியாவும் நவீன கால இந்தியாவும் பார்த்து முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.